கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே Go and tell somebody about Jesus என்ற மிஷனரி ஸ்தாபனத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நம் கரத்திலே கொடுக்கப்பட்ட இந்த விலையேற பெற்ற வேத புத்தகத்தின் சத்திய வசனங்கள், அதன் மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளும் கணக்கற்ற பாடங்கள். இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு சுகமளிக்கும் சம்பவத்தை உங்கள் மத்தியிலே தியானத்திற்கென்று வைக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் முதல் 10 வசனங்களிலே இந்த சுகமளிக்கும் சம்பவம் அடங்கியிருக்கிறது. ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள் என்று இந்த பகுதி ஆரம்பமாகிறது. தேவாலயத்திற்கு சென்ற பேதுருவும் யோவானும் அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசலண்டை வைப்பார்கள். இந்த ஆலயம் ஒவ்வொரு நாளும் ஆராதனை நடைபெற்ற ஆலயம் என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. நாடோறும் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஒரு பிறவி சப்பானியை ஒரு சிலர் தூக்கி கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் அலங்கார வாசல் என்றப்பட்ட ஆலய வாசலிலே வைப்பார்கள். எதற்காக? ஆலயத்திற்குள் பிரவேசிப்பவரிடம் பிச்சை கேட்டு அவர்கள் கொடுக்கும் பிச்சையின் மூலம் தன் ஜீவனத்தை நடத்தி வந்த ஒரு பிறவி சப்பானி. பிறவி சப்பானி என்றால் அவன் நடப்பதற்கான எந்த விதமான சாத்திய கூறுகளும் கிடையாது, வாய்ப்பே கிடையாது. பிறவி சப்பானி என்றால் காலமெல்லாம் அவன் நடக்க முடியாத சப்பானியாய்த்தான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தன்னுடைய ஜீவனத்திற்காக வேலை எதுவும் செய்ய முடியாத காலகட்டத்திலே இவனை ஒரு சிலர் சுமந்து கொண்டு வந்து ஆலய வாசலிலே வைக்கிறார்கள் அனுதினமும். இது இந்த ஆலயத்திலே நடைபெற்று கொண்டிருக்கும் அன்றாட காரியம். ஒவ்வொரு நாளும் ஒரு கூட்டம் மக்கள் ஆலயத்திற்குள்ளாக சென்று ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள். இந்த சுகமளிக்கும் சம்பவத்திலே 3 சாராரை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக, ஒவ்வொரு நாளும் ஆலய வாசலிலே உட்கார வைக்கப்பட்ட ஒரு பிறவி சப்பானி.
இரண்டாவதாக, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஆராதிப்பதற்காக, ஆண்டவரை தொழுது கொள்வதற்காக, ஆண்டவரை துதித்து பாடி மகிழ்வதற்காக ஆலயம் சென்ற திருச்சபை மக்கள். மூன்றாவதாக, அந்த நாளில் விசேஷமாக அந்த தேவாலயத்திற்கு வந்த பேதுருவும் யோவானும். இப்படி இந்த மூன்று சாரார் அடங்கிய இந்த சம்பவத்தின் காரியங்கள். முதலாவதாக சப்பானியை எடுத்துக்கொள்வோம். பிறவி சப்பானி ஆலய வாசலிலே உட்கார வைக்கப்படுகிறான். பிரவேசிப்பவர்கள் அனைவரும் அவனுக்கு பிச்சை போட்டிருப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. ஒரு சிலர் போட்டிருக்கலாம், ஒரு சிலர் போடாமலே போயிருக்கலாம். எப்படி ஆயினும் தனக்கு வரும் அந்த பிச்சையின் மூலமாக வரும் வருமானத்தை கொண்டு அவன் தன் ஜீவனத்தை நடத்தி வந்தான். ஒருவேளை மூன்று வேளை சாப்பிட முடியாமல் இருந்திருக்கலாம், இரண்டு வேளை சாப்பிட்டிருக்கலாம், வயிறார சாப்பிட முடியாமல் இருந்திருக்கலாம், அரைகுறையாக சாப்பிட்டிருக்கலாம். எப்படி ஆனாலும் ஒவ்வொரு நாளும் ஆலய வாசலிலே உட்கார்ந்து தனக்கு கிடைக்கும் பிச்சையின் மூலமாய் தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்த இந்த சப்பானி அதிலே மன நிறைவோடு வாழ்ந்தான் என்று பார்க்கிறோம். அவனுக்கு அது ஒருவேளை போதுமானதாக இருந்ததா இல்லையா என்றாலும் அவன் அந்த வருமானத்திலேயே தன் காலத்தை முழுவதையும் நடத்திவிட தீர்மானித்து ஒவ்வொரு நாளும் ஆலய வாசலிலே உட்கார வைக்கப்பட்டான். அதிலே அவன் ஒரு திருப்தியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். அதற்கு மேலாக அவன் எதையும் எதிர்பார்க்கவில்லை, மேலாக எதையும் நினைக்கவும் இல்லை. குறிப்பாக தன்னை கடந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கூட்டம் மக்கள் ஆலயத்திற்குள்ளாக செல்வதை அவன் அனுதினம் பார்க்கிறான். இவர்கள் உள்ளே செல்கிறார்களே, உள்ளே பாடல் பாடும் சத்தம் என் காதுகளிலே கேட்கிறதே, ஆண்டவரை ஆராதிக்கும் அந்த ஆராதனையின் சத்தம் என் காதுகளிலே விழுகிறதே, யாரை ஆராதிக்கிறார்கள்? இவர்கள் தொழுது கொள்ளும் தெய்வம் யார்? அவருடைய வல்லமை என்ன? அவர் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை குறித்த சிறிதும் கவலை இல்லாத ஒரு சப்பானி. உள்ளே செல்வோரை குறித்தும் கவலைப்படவில்லை, உள்ளே இருக்கும் தெய்வத்தை குறித்தும் அவன் கவலைப்படவில்லை. உள்ளே செல்வோர் பிச்சை போட்டால் சந்தோஷப்படுகிறான், போடாவிட்டாலும் அதை குறித்து அவன் கவலைப்படுவதில்லை. தனக்கு கிடைத்த பிச்சையே போதுமானது என்ற மன நிறைவோடு வாழ்ந்த ஒரு சப்பானி. அதற்கு மேலாக எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்த ஒரு மனிதன். ஒருவேளை ஒருபுறம் பார்க்கும் பொழுது அவனுடைய நல்ல குணத்தை பார்க்கிறோம். கிடைத்த வருமானத்திலேயே மன நிறைவோடு வாழ்ந்தவன், போதும் என்ற மனதோடு தன் வாழ்க்கையை நடத்தியவன். ஆனால் மறுபுறத்திலோ மற்றவர்களைப் போல தானும் நடக்க வேண்டுமே என்ற எண்ணம் இல்லை. உள்ளே இருக்கும் தெய்வம் யார், அவருடைய வல்லமை என்ன என்பதை அறிந்து கொள்ள விருப்பமில்லை. இத்தனை திரள் கூட்டம் ஒவ்வொரு நாளும் உள்ளே செல்கிறதே, அந்த தெய்வம் நிச்சயம் வல்லமையுள்ள ஒரு தெய்வமாகத்தான் இருக்க முடியும், நானும் நடக்க அவர் உதவி செய்ய முடியும் என்ற எந்த விதமான மேலான எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்ந்த ஒரு பிறவி சப்பாணி. ஒருவேளை இந்த பிறவி சப்பாணியோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் கொடுத்த சமுதாய வாழ்வு, ஆண்டவர் கொடுத்த பணி, ஆண்டவர் கொடுத்த வருமானம், ஆண்டவர் கொடுத்த குடும்பம், பெற்றோர், பிள்ளைகள், வாழ்க்கை துணை எல்லாம் ஆண்டவர் நமக்கு ஈவாக தந்தது. அவர் எதை கொடுத்திருந்தாலும், எவ்வளவு கொடுத்திருந்தாலும், எப்படிப்பட்ட காரியமாக கொடுத்திருந்தாலும் அதிலே மன நிறைவு வேண்டும் என்பதை இந்த சப்பாணி மூலமாக நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் கொடுத்தது எதுவாய் இருந்தாலும், குறிப்பாய் ஒருவேளை ஆண்டவர் எனக்கு கொடுத்த தகப்பனார் ஒரு குடிகாரராக கூட இருக்கலாம், ஆனால் அது என் அப்பா, ஆண்டவர் எனக்கு கொடுத்த அப்பா, அந்த மன நிறைவு வேண்டும். என் தாய் ஒரு நிரந்தர பணி செய்யும் நவநாகரீக மங்கையா இல்லாமல் அடுப்பாங்கரையில் சோறு பொங்குற அம்மாவா இருக்கலாம், ஆனால் அது ஆண்டவர் எனக்கு கொடுத்த தாய், என்னுடைய அம்மா அது என்ற மன நிறைவு வேண்டும். இப்படியாக ஆண்டவர் கொடுத்த ஒவ்வொரு காரியத்திலும் போதும் போதும் ஆண்டவரே, மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதிலே இந்த நாட்களிலே விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் மாத்திரமே ஆண்டவர் கொடுத்ததிலே போதும் என்ற மன ரம்மியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்ற அனைவரும் ஆண்டவர் கொடுத்தது போதவில்லை, இன்னும் அது எனக்கு பற்றாக்குறையாகத்தான் இருக்கிறது, இன்னும் வேண்டும், இன்னும் அதிகமாக வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தான் ஒவ்வொரு நாளையும் மன நிறைவு இல்லாமல், போதும் என்ற மனதில்லாமல் வாழும் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை பார்க்கிறோம். ஆனால் இந்த சப்பானியோ தனக்கு கிடைத்த அந்த பிச்சையின் மூலமாக தன் வாழ்க்கையை நடத்துவதிலே மனரம்யமாய் வாழ்ந்தான் என்று பார்க்கிறோம். மறுபுறத்திலே அவன் அதற்கு மேலாக எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஒருவேளை சமுதாய வாழ்விலே ஆண்டவர் நமக்கு தந்த அனைத்திலும் நமக்கு திருப்தி இல்லாமல் இருந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மாத்திரம் நாம் நம்மை நாமே திருப்திப்படுத்திக் கொள்கிறோம். ஆலயம் செல்கிறோம், பாடுகிறோம், ஜெபிக்கிறோம், கொடுக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், மிஷனரியை தாங்குகிறோம் என்ற ஒரு நீண்ட பட்டியலிலே நானும் இருக்கிறேன், என் கடமையை செய்கிறேன், என் பங்கை கொடுக்கிறேன் என்று என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் திருப்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு மேலாக நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இன்னும் செல்ல வேண்டிய தூரம் மிக அதிகம். இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் கணக்கற்று இருக்கிறது. பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆவியின் கனிகளும் தாலந்திகளும் மிக மிக அதிகம். என் ஆண்டவரை நோக்கி ஓடும் என்னுடைய ஓட்டத்திலே இன்னும் அதிக தூரம் நான் ஓட வேண்டியது இருக்கிறது. இன்னும் ஆண்டவருக்குள்ளாக வேரூன்றி வளர்ந்து கட்டப்பட வேண்டிய நான் இன்று இருக்கும் ஆவிக்குரிய நிலையிலேயே திருப்திப்பட்டு வாழ்கிறேன். அதற்கு மேலாக விருப்பம் இல்லாமல், வாஞ்சை இல்லாமல் இது போதும் என்று நினைக்கிறோம். சமுதாய வாழ்விலே போதும் என்ற நினைவில்லாமல், நினைப்பில்லாமல் வேண்டும் என்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே போதும் என்று இருந்து விடுகிறோம். இரண்டும் தவறான முடிவுகள், தவறான நடத்தைகள் என்பதை இந்த நாட்களிலே புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருக்குள்ளாக எனக்குள்ள தொடர்பிலே, உறவிலே இன்னும் நெருக்கமாய் நான் வாழ வேண்டும் என்ற மேலான எதிர்பார்ப்போடு வாழ அழைக்கப்படுகிறோம். இது சப்பாணி மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளும் காரியம். இரண்டாவதாக, உள்ளே இருக்கும் திருச்சபை மக்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஆலய வாசலிலே வைக்கப்பட்ட சப்பானியை தாண்டித்தான் உள்ளே சென்றார்கள். அவனை கடக்காமல் யாரும் ஆலயத்திற்குள்ளே செல்ல முடியாது. அதுவே வாசல், அதன் வழியாகத்தான் ஆலயத்திற்குள்ளாக பிரவேசிக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு திருச்சபை மக்களும் சப்பானியை கடந்துதான் சென்றார்கள். ஒருவேளை ஒரு சிலர் பிச்சை போட்டிருக்கலாம், ஒரு சிலர் பிச்சை போடாமல் இருந்திருக்கலாம். அதை குறித்து கவலை இல்லை. ஆனால் தாண்டி செல்லும் பொழுது இந்த மனிதன் ஒவ்வொரு நாளும் இதில் உட்கார்ந்திருப்பதை பார்க்கிறோமே, நடக்க இயலாத ஒருவனாய், பிறவி சப்பானியாய், இவனும் நம்மை போல் நடக்க வேண்டுமே என்ற பாரம் இல்லை, கர்சனை இல்லை, பிறரை குறித்த அன்பு இல்லை. தாங்கள் உண்டு, தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உண்டு, தங்களுடைய ஆலய வாஞ்சை உண்டு. நாங்கள் வருகிறோம், பாடுகிறோம், ஆராதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், வார்த்தையை கேட்கிறோம், கடந்து செல்கிறோம். அதிலே திருப்தியாய் வாழ்ந்த திருச்சபை மக்கள், நம்மை சுற்றி உள்ள காரியங்களை குறித்து சற்றும் கவலைப்படாத திருச்சபை. சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, யார் இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறார்கள், நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, நாம் எப்படி இருக்கிறோம், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள். நடக்கக்கூடிய கால்களை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார், அவனோ நடக்க முடியாமல் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறான். எனவே என்னை போல அவனும் நடக்க வேண்டுமே என்ற வாஞ்சை இல்லாத, பிறரை குறித்து கரிசனை இல்லாத, அன்பில்லாத ஒரு கூட்டத்தை பார்க்கிறோம். இன்று பெரும்பான்மையான திருச்சபை மக்களின் நிலைமை இதுதான்.
தாங்கள் உண்டு, தங்களுடைய குடும்பம் உண்டு, மனைவி பிள்ளைகள் உண்டு, பெற்றோர் உண்டு. அனைவரும் உற்சாகத்தோடு ஆலயம் செல்கிறார்கள், ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள், பாடுகிறார்கள், ஜெபிக்கிறார்கள், சந்தோஷமாய் வீட்டிற்கு திரும்பிச் செல்கிறார்கள். வழியிலே யாரையெல்லாம் பார்த்தார்கள்? ஆலய வாசலிலே எத்தனை பேரை பார்த்தார்கள்? எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பார்த்தார்கள்? எப்படிப்பட்ட சரீர பிரகாரமான குறைவோடு பார்த்தார்கள்? ஆரோக்கிய குறைவோடு பார்த்தார்கள். இவர்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் தந்திருக்கிறார். இவற்றை பெற்றுக்கொள்ளாத என்னை சுற்றி வாழும் இந்த சமுதாயத்திற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வியை கேட்க மறந்த ஒரு திருச்சபை கூட்டம். அந்த நாளிலே ஆலயத்திற்குள்ளாக சென்ற திருச்சபை மக்களின் நிலைமை இதுதான். இன்றும் கூட ஆலயத்திற்குள்ளாக பிரவேசிக்கும் திருச்சபை மக்கள் கணக்கற்ற கூட்டம். ஞாயிறு காலை ஆராதனைகளிலே அனைத்து ஆலயங்களிலும் கூட்டம் நிரம்பி வழிகிறது. குறிப்பாய் பண்டிகை காலங்களிலே ஆலயத்திலே அமர்வதற்கல்ல, நிற்பதற்கே இடம் கிடையாது. வெளியே முழுவதுமாக பந்தல் போட்டாலும் பந்தலிலும் இருக்க இடம் கிடையாது. அத்தனை திரளாய் திருச்சபை மக்கள் ஆலயத்தை தேடி வருகிறார்கள், நாடி வருகிறார்கள். மறுக்க முடியாத உண்மை. எதற்காக? தங்களுடைய ஆத்ம திருப்திக்காக. நான் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், ஓய்வு நாளிலே நான் ஆலயத்திற்கு செல்லாவிட்டால் எதையோ இழந்தது போல எனக்கு தெரியும். இப்படிப்பட்ட பல எண்ணங்களோடு ஆலயத்திற்கு சென்று திரும்பும் ஒரு மிகப்பெரிய கூட்டம். அன்றும் திருச்சபை மக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். வாசலில் உட்கார வைக்கப்பட்ட சப்பானியை குறித்து யாரும் கவலைப்படவில்லை, பாரம் கொள்ளவில்லை, கர்சனை கொள்ளவில்லை, அவன் மேல் அன்பு கூறவில்லை. ஒருவேளை பிச்சை போட்டதன் மூலம் திருப்தியாக சென்ற திருச்சபை மக்கள் இந்த நாட்களிலும் திருச்சபை மக்களின் நிலை அதுவாகவே இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். பிறரை குறித்து கவலை இல்லாத ஒரு திருச்சபை கூட்டம், திருச்சபை மக்கள் என்று திருச்சபை மக்கள் மூலமாய் கற்றுக்கொள்ள வேண்டியது. அது மிக தவறான பாதை. அது நாம் செல்ல வேண்டிய சரியான பாதை. நம்மை சுற்றி வாழும் மக்களை குறித்த பாரம் வேண்டும். யாரையெல்லாம் கடந்து செல்கிறோமோ, வாழ்க்கை பாதையிலே யாரெல்லாம் நம்மோடு சம்பந்தப்படுகிறார்களோ, யாரோடெல்லாம் தொடர்பு வைத்திருக்கிறோமோ, அவர்களில் கூட எத்தனையோ பேர் தேவைகளோடு வாழ்கிறார்கள். பிரச்சனைகளோடு, பாடுகளோடு, வேதனைகளோடு, பலவீனங்களோடு, வியாதிகளோடு வாழும் கணக்கற்ற மக்கள். இவர்களுடைய காரியங்களிலே என்னுடைய பங்கு என்ன? நான் மாத்திரம், என் குடும்பம் மாத்திரம் சுகமாய், சௌக்கியமாய், வசதியாய் வாழ்வதை மாத்திரம் விரும்புவது அல்ல. என்னை சுற்றி வாழும் மக்களை குறித்த பாரமும் கர்சனையும் என்று வேண்டும். இது திருச்சபை மக்கள் அன்று செய்ய தவறிய காரியத்தை இன்றைய திருச்சபை மக்களால் நாம் செய்ய அழைக்கப்படுகிறோம். இது இரண்டாவது சாராரை குறித்த காரியம். மூன்றாவது சாரார் அன்று புதிதாக அந்த ஆலயத்திற்கு வந்த யோவானும் பேதுருவும் அவர்களும் எல்லோரையும் போல ஆலயத்திற்குள் பிரவேசிக்கும் முன்பாக பிறவி சப்பானியை தாண்டி செல்ல வேண்டிய நேரம். அந்த நேரத்திலே சப்பானி எல்லோரிடமும் கை ஏந்துவது போல பேதுருவிடமும் யோவானிடமும் ஏதாவது கிடைக்கும் என்ற மேலான எதிர்பார்ப்போடு கரத்தை நீட்டினான். அப்பொழுது பேதுரு மிக தெளிவாய் ஒரு காரியத்தை சொன்னான். நீ நினைப்பது போல வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஆனால் எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறோம். எங்களிடத்தில் இல்லாததை நாங்கள் தர முடியாது. நீ எதிர்பார்ப்பது போல வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை, ஆனால் எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறோம் என்று சொல்லி அவனுடைய வலது கையை பிடித்து அவனை தூக்கி நிறுத்தி, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று அவனை தூக்கி நிறுத்தினான். ஒரு பிறவி சப்பானியுடைய கரத்தை பிடித்து பேதுரு அவனை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று தூக்கி நிறுத்தினான். அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு ஆலயத்திற்குள்ளே போனான் என்று இந்த பகுதியில் நாம் வாசிக்கிறோம். ஒரு பிறவி சப்பானி ஒரே நொடி பொழுதிலே நடந்தான், ஓடினான், குதித்தான், தேவனை துதித்து கொண்டு ஆலயத்திற்குள்ளே சென்றான். இது பேதுருவும் யோவானும் அந்த நாளிலே செய்த காரியம். ஒருவேளை மற்றவர்களும் இந்த சப்பானியை தாண்டித்தான் சென்றார்கள். யாரும் சப்பானியை குறித்து கவலைப்படவில்லை. ஆனால் பேதுருவோ அவனை குறித்த பாரம் கொண்டவனாய், கரிசனை கொண்டவனாய், அவனிலே அன்பு கூர்ந்து, ஆண்டவர் எப்படி தன்னை சுற்றி வாழும் மக்கள் மீது அன்பு கூர்ந்து மனதுருகி காரியங்களை செய்தாரோ அதே காரியத்தை பேதுரு செய்தான். பேதுருக்கு மாத்திரம் எப்படி இந்த வல்லமை வந்தது? இயேசுவுடைய வல்லமை, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று தூக்கி நிறுத்தும் வல்லமை. வேதத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த காரியங்களை தானும் செய்வான், இதை காட்டிலும் பெரிய காரியங்களையும் செய்வான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவரை விசுவாசித்த காரணத்தினால் பேதுரு ஆண்டவர் செய்த காரியங்களையும் செய்து அதற்கு மேலான காரியங்களையும் செய்தான். ஒருவேளை அனைவரும் ஆண்டவரை விசுவாசித்தாலும் அவரை போல பெரிய காரியங்களை, அதைவிட பெரிய காரியங்களை செய்யவில்லை, செய்ய விருப்பமில்லை, செய்ய முடியும் என்ற நம்பிக்கையும் இல்லை. ஆனால் பேதுருவோ அதை செய்து காட்டினான். ஏன்?
பேதுருவை ஆண்டவர் சீஷனாக தெரிந்து கொண்ட சம்பவத்திலே பேதுருடைய படகை தன்னுடைய போதகத்திற்காக பயன்படுத்திவிட்டு தன்னுடைய ஊழியத்திலே தன் படகை கொடுத்து உதவி செய்த பேதுருவுக்கு பிரதி உபகாரமாக ஏதாவது செய்ய நினைத்த ஆண்டவர் ஆழத்திலே கொண்டு போய் வலையை போடுங்கள் என்றார். அப்பொழுது பேதுரு, ஐயரே, ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீன் கூட அகப்படவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி போகிறேன் என்றான். சென்றான். 2 படகுகள் அமிழத்தக்க மீன்களை அவர்கள் பிடித்தார்கள். அந்த பகுதி இவ்வாறாக முடிகிறது. அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவருக்கு பின் சென்றார்கள். பேதுரு தன் மீன்பிடி தொழிலிலேயே அத்தனை திரளான மீன்களை ஒரு பொழுதும் கண்டதில்லை. மீன்பிடி தொழிலிலே திறமை வாய்ந்தவன், அனுபவசாலி, கடற்கரையிலே பிறந்தவன், வளர்ந்தவன், வாழ்பவன். எல்லாவற்றின் மத்தியிலும் இத்தனை திரளான மீன்களை அவன் ஒரு பொழுதும் பிடித்ததில்லை, பார்த்ததுமில்லை. ஆண்டவருடைய வாயின் வார்த்தையிலே கிடைத்த ஆசீர்வாதம் அத்தனை பெரிதாயிருந்தது. பார்க்கிறான், ஒருபுறம் மலையாய் குவிக்கப்பட்ட மீன்கள், மறுபுறம் ஆண்டவர் அமர்ந்திருக்கிறார். யோசிக்கிறான், இந்த ஆண்டவருடைய வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தை இத்தனை பெரிய ஆசீர்வாதத்தை எனக்கு கொண்டு வந்தது. ஆழத்திலே கொண்டு போய் வலைகளை போடுங்கள் என்றார். நான் போட்டேன். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தேன். அவருடைய வார்த்தையின் மூலமாய் எனக்கு இத்தனை பெரிய ஆசீர்வாதம், திரள் மீன்கள், லட்சக்கணக்கான பணத்திற்கு சமமான மீன்களை நான் பெற்றேன். என்னுடைய வாயின் வார்த்தைக்கே இத்தனை பெரிய ஆசீர்வாதமானால், இந்த ஆசீர்வாதமே இத்தனை பெரிதானால், இந்த ஆசீர்வாதத்தின் ஊற்றாகிய இவர் எத்தனை பெரியவராயிருப்பார். அதை ஒரு கணம் யோசித்தவன், இந்த ஆசீர்வாதத்தை காட்டிலும் இந்த ஆசீர்வாதத்தின் ஊற்றாகிய இவர் எனக்கு போதுமானவர். இவர் என்னோடு இருந்தால் இதைவிட மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் என் வாழ்விலே என்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற மேலான எதிர்பார்ப்போடு அந்த நாளிலே எல்லாவற்றையும் கடற்கரையிலே அப்படியே போட்டவனாய் ஆண்டவருக்கு பின்பாக சென்று விட்டான் என்று பார்க்கிறோம். எனவேதான் வேதத்திலே வேறே எந்த சீஷனும் கேட்காத ஒரு கேள்வி பேதுரு மாத்திரம் மீண்டும் மீண்டும் கேட்பதை வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் விட்டு விட்டு உமக்கு பின்பாக வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் ஐயா? ஐயா, எங்களுக்கு என்னையா கிடைக்கும்? எல்லாவற்றையும் விட்டு விட்டு உமக்கு பின்பாக வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ற கேள்வியை பேதுரு மாத்திரம்தான் ஆண்டவரிடம் பலமுறை கேட்டதாக வாசிக்கிறோம். என்ன கிடைத்தது? ஒரு பிறவி சப்பானியை தூக்கி நிறுத்தும் வல்லமையை ஆண்டவர் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, பேதுருவை குறித்து வேதம் சொல்லுகிறது, படிப்பு அறிவில்லாத பேதுரு, பேதமை உள்ள பேதுரு, பள்ளிக்கூடத்தை பார்க்காத ஒரு பேதுரு, அவனுடைய ஒரு பிரசங்கத்திலே 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். அவன் எந்த விதமான இறையியல் கற்றுக்கொள்ளவில்லை, பள்ளிக்கு செல்லவில்லை, உலக பிரகாரமான எந்த கல்வி அறிவும் இல்லாதவன்.
ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எதையும் படிப்பின் மூலமாய் கற்றுக்கொண்டவன் அல்ல. ஆனாலும் அவனுடைய ஒரு பிரசங்கத்திலே 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். இதுவே அவன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவருக்கு பின்பாக வந்ததன் விளைவாய் ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பரிசு, காட்ஸ் கிஃப்ட் என்று சொல்கிறார்களே, அதை பேதுரு தன் வாழ்க்கையிலே கணக்கற்று பெற்றிருந்தான். அதை அநேகருக்கு அளித்தான், கொடுத்தான் என்று பார்க்கிறோம். எனவே பேதுரு அந்த நாளிலே ஆண்டவருடைய வல்லமையை இந்த உலகிலே விளங்க பண்ணினான். ஆண்டவர் விட்டு சென்ற வல்லமை, ஆண்டவர் கொடுத்து சென்ற வல்லமை பேதுருக்கு மாத்திரம் அல்ல பிரியமானவர்களே. என்னை விசுவாசிக்கிறவன் என்ற வார்த்தையிலே அத்தனை பேரும் அடங்குகிறோம். இயேசுவை விசுவாசிக்கும் மிகப்பெரிய கூட்டமாய் இன்று கிறிஸ்தவ சமுதாயம் இருக்கிறது. மிகப்பெரிய கூட்டம், அனைவரும் இயேசுவை விசுவாசிப்பவர்கள் தான். அதில் எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லை. எனவே இந்த வசனத்தின்படி என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த காரியங்களை தானும் செய்வான், இதை காட்டிலும் பெரிய காரியங்களையும் செய்வான் என்ற வேத வசனத்தின்படி அவரை விசுவாசிக்கும் ஒவ்வொரு தனிநபரும் ஆண்டவர் செய்த காரியங்களை, அதாவது நடக்க முடியாதவர்களை நடக்கச் செய்தார், பார்வையற்ற குருடர்களுக்கு பார்வையை தந்தார், குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்கினார், மரித்தோரை உயிரோடு எழுப்பினார். இந்த காரியங்களையும் செய்து இதற்கு மேலான காரியங்களையும் செய்யும் வல்லமையை ஆண்டவர் தந்துவிட்டு சென்றிருக்கிறார். இதை காட்டிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்ற வேத வசனத்தை சொந்தமாக்கி ஆண்டவர் தம்முடைய வல்லமையை எனக்கு விட்டு சென்றிருக்கிறார். அதை நான் எனக்கு சொந்தமாக்கி அதை பிறருடைய நலனுக்காக, சமுதாயத்தின் நலனுக்காக, ஆண்டவருடைய நாம மகிமைக்காக பயன்படுத்துவேன் என்ற தீர்மானத்தோடு இந்த நாட்களிலே காரியங்களை செய்ய அழைக்கப்படுகிறோம். இப்படியாக அந்த நாளிலே ஆலயத்திற்குள்ளாக பிரவேசித்த பேதுருவும் யோவானும் இவர்களிடமிருந்து இந்த காரியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். இப்படியாக ஒரு பிறவி சப்பாணி ஆலயத்திற்குள் அனுதினம் பிரவேசித்து ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருந்த ஒரு திருச்சபை கூட்டம், ஒரு பேதுருவும் யோவானும், இந்த மூன்று சாராரிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள், அவர்கள் செய்ய தவறிய காரியங்களிலே நாம் செய்ய வேண்டிய காரியங்கள், இதை குறித்து தெளிவாய் அறிந்தவர்களாய் உணர்ந்தவர்களாய் நல்ல தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்திலே நிலைத்திருந்து ஆண்டவருடைய வல்லமையை பெற்று அந்த வல்லமையை சமுதாய நலனுக்காக ஆண்டவருடைய நாம மகிமைக்காக பயன்படுத்துவதன் மூலம் அவருடைய ஆத்தும ஆதாய பணியை நாமும் கூட இணைந்து செய்ய தேவன் நமக்கு பலன் தருவாராக. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவை, உம்மை துதிக்கிறோம்.
உம்முடைய விலையேற பெற்ற வேத புத்தகத்தின் சத்திய வசனங்களுக்காக, அழியாத மாறாத சத்தியமான வார்த்தைக்காக, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே சத்தியம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அனுப்பிய நோக்கத்தை நிறைவேற்றி திரும்பும் வார்த்தை, கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமான வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே விதைக்கப்பட்டிருக்கிறது. 30ஆய் 60ஆய் 100ஆய் பலன் கொடுக்கட்டும். யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நல்ல தீர்மானம் எடுத்தார்களோ இந்த வேளையிலே அவர்கள் எடுத்த தீர்மானத்திலே தங்களுடைய ஜீவனுள்ள கால பரியந்தம் நிலைத்திருக்க என் தேவன் நீர் உதவி செய்ய வேண்டும் என்று அடியேன் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஊழியக்காரனாய் உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பாதுகாப்பிற்கும் பராமரிப்பிற்கும் வழி நடத்துதலுக்கும் சித்தத்திற்கும் ஆளுகைக்கும் உம்முடைய பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.